வணக்கம் மக்களே, T N P S C படிக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா ஃபுல்லாக லாஸ்ட் வரையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான ஸ்கெடியூல் தான், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒர்க் போகிறவங்களுக்கும் வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஸ்கெடியூலை. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டில் எண்டு வரையும் பாருங்கள். சிக்ஸ் மந்த்தில் ஈஸியாக நம்ம கஷ்டப்படாமல் Perfect Schedule கொடுத்துருக்கேன். லாஸ்ட் எண்டு வரையுமே பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சிக்ஸ் மந்த்தான schedule Tamil, English, maths, G K எல்லாமே ஃபுல் மாஸ்டர் பிளான், எல்லாமே பக்காவான ஸ்கெடியூல் தான். நான் உங்களுக்கு லைன் பை லைன் கரெக்டாக என்னன்னு சொல்கிறேன். கரெக்டாக இதை எப்படி ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை ஜாயின் பண்ணிடலாம். இது எல்லாருக்குமே ஒரு கனவு, லட்சியம், என்னன்னாலும் சொல்லலாம். கவர்மெண்ட் வேலைன்றது லைஃப்பில் எவ்வளோ முக்கியம்ன்றது நமக்கு தெரியும், படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சிக்ஸ் மந்த்துக்கு பார்ட் பார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஃபோர் பார்ட் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பார்ட் நம்மளுக்கு எப்போயுமே பேசிக்கானது. தமிழ் படிக்கிறவங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ், ப்ளஸ் மேக்ஸும் நம்ம சேர்ந்து பார்த்துட்டே வரணும். செகண்ட் பார்ட்டில் வந்து நம்ம வந்து ஜிகே போயிடுவோம். அரசியலமைப்பு, வரலாறு, ஐஎன்எம், அதோட யூனிட் நைன், எயிட் அதெல்லாம் பார்ப்போம். யூனிட் த்ரீயில் ரேங்க் பூஸ்டர் அப்படின்னா நம்ம சயின்ஸ் பேஸு எக்ஸ்ட்ராவாக படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ், எக்கனாமிக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக போனோம்னா இதுக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நல்ல மார்க் கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம பார்ட் ஃபோரில் வந்து ரிவிஷனாக வச்சுக்குவோம். ரிவிஷன், மார்க் டெஸ்ட்டு, நிறையா டெஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கணும், நிறையா ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக நான் லைன் லைனாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்ட் எப்படி படிக்கலான்னா, ஃபஸ்ட்டு டூ ஒன் டூ மந்த்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தமிழ், இங்கிலீஷ் பேசிக் வந்து நம்ம நல்லாவே படித்து வச்சுக்கணும். சிக்ஸ் டு டென்த்துலேருந்து ஃபுல்லாகவே தரோவாக தமிழில் வந்து எல்லாத்துலேயும் படித்து வச்சுக்கணும். தமிழில் படிக்கிறவங்க, இங்கிலீஷில் படிக்கிறவங்க இங்கிலீஷும் ஃபுல்லாக சிக்ஸ் டு டென் நல்லாவே படித்து வச்சுக்கணும். இந்த லாங்குவேஜ் படிக்கும்போது சேர்த்து தமிழ் இங்கிலீஷ் படிக்கிறவங்க மேக்ஸுமே பார்த்துக்கணும். மூணு நாளில் ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம போட்டு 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 பார்த்துட்டே இருக்கணும். ப்ளஸ் அதோட சேர்த்து நம்ம எப்பயுமே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணிட்டே இருக்கணும். தமிழில் ரீட் பண்ணுறவங்க தமிழில் ரீட் பண்ணலாம், இங்கிலீஷில் ரீட் பண்ணவங்க இங்கிலீஷ்லேயும் ரீட் பண்ணலாம். ஸோ T N P S C வந்து நம்ம தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலாங்குவலாக தான் இருக்கும். ஸோ எதுவும் பிரச்சனை இருக்காது. நம்ம கரெக்டாக இதை இதை ஃபாலோ பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு டூ மந்த்துக்கு. நெக்ஸ்ட்டு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு வந்து நம்ம பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு, அதில் வந்து வினாக்கள் வரும் பகுதி, அடிப்படையான உரிமை, பஞ்சாயத்து, சட்டசபை. ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். திரும்ப படிக்கிறவங்க, இப்போ நியூவாக படிக்கிறவங்களுக்குமே இது ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நீங்கள் படிக்க படிக்க எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக தான் வரும். தெரியாத வரையும் தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். தெரிஞ்ச பிறகு எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, சிந்து சமவெளி, முதல் சுதந்திர போராட்டம் வர எல்லாமே நம்ம தரவாக படிச்சுக்கணும். அப்புறம் யூனிட்டில் வந்து எயிட் நைன் திருக்குறள், தமிழக நிர்வாகம், சமூக சீர்திருத்தம், மொழி பாடத்தில் வந்து லெவல் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முக்கிய பகுதி மட்டுமே படித்தா போதும். ஃபுல்லாலாம் நம்ம உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. லெவல் அண்ட் டுவெல்லில் வந்து இம்பார்ட்டண்டான பார்ட்ஸ் மட்டுமே படிக்கணும், அவ்வளோதான். மித்தபடி வேறு எதுவுமே நம்ம டெப்த்தாக போகணும்னு அவசியமே இல்லை.
பார்ட் த்ரீ ஃபிஃப்த்து மந்தில் வந்து அறிவியல் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்களே புக்ஸில். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டனாக விஷயம். அதுலேருந்து தான் நம்மளுக்கு மோஸ்ட்லி கேள்விகள் வரும். ஸோ பாக்ஸ் கண்டென்ட்லாம் நம்ம மிஸ் பண்ணிடாமல் பாக்ஸ் கண்டென்ட்ஸ்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கணும். அப்புறம் புவியியல் பொருளாதாரத்தில் டென்த்து லெவல்த்து புக்ஸில் வந்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன் எப்பன்ட்டு அதை மட்டுமே படித்தாலே போதும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் சிக்ஸ் மந்த்துக்கு உள்ளதை மட்டுமே பார்த்தாலே போதும். ப்ளஸ் வந்து நம்ம ரிவிஷனுக்கு வந்து லாஸ்ட்டாக போன மந்த்து, போன வருஷம், இந்த இயரில் வந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு லாஸ்ட்டாக சிக்ஸ் மந்த்தே போதுமானது தான் நம்மளுக்கு. பார்ட் ஃபோர் லாஸ்ட் பார்ட் இதுதான் சிக்ஸ்த்து மந்த். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா வாரம் ஃபஸ்ட்டு ஒன் அண்ட் டூவில் எல்லா பாடமே ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். கேப்பே விடாமல் நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம மைண்டில் அப்படியே நிற்கும். முழு மாதிரி தேர்வு, ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு, பார்ட் பார்ட்டாக போகிறது, ஒவ்வொரு லெசனாக போகிறது எல்லாமே நம்ம ரிவிஷன் டெஸ்ட் போட்டுகிட்டே இருக்கணும். ரிவிஷன் டெஸ்ட் போடணும். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும். இது கூட ரிவிஷன் டெஸ்ட் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே, மார்க் டெஸ்ட் எல்லாமே நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். டைமிங் வைஸ் நம்ம என்னென்ன படிக்கணும்னு நான் சொல்கிறேன். Early morning five to seven thirty வரை லாங்குவேஜ் தமிழ் ஆர் இங்கிலீஷ் படிக்கணும். அடுத்து nine o'clock to twelve o'clock வந்து நம்ம பாலிட்டி, ஜிகே அந்த மாதிரி உள்ளதை படிக்கணும். பாலிட்டி, ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி படிக்கணும். மதிய நேரம் நமக்கு தூக்கம் வரும். ஸோ நம்ம மேக்ஸ் ஏதாவது போட்டு பார்த்தா கொஞ்சம் நம்ம பிரிஸ்காக இருக்கும். டூ டு த்ரீ தேர்ட்டி வரையும் நம்ம வந்து மேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமிங்கை. அடுத்து ஈவினிங் வந்து ஃபோர் டு ஃபைவ் தேர்ட்டி வரை வந்து ஜிஎஸ் செகண்ட் பார்ட்டு சயின்ஸு அந்த மாதிரி நம்ம பார்ட்டை படித்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஜிகேயுமே லாங்குவேஜ் மேக்ஸ் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி வரும் ஒவ்வொரு நாளில். செவன் டு எயிட் தேர்ட்டியில் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம என்னென்ன இன்றைக்கி படித்தோன்றதை நம்ம ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டு வந்து நம்ம தூங்க போகிற நேரத்தில் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கலாம். நைன் டு நைன் தேர்ட்டி வந்து நம்ம என்னென்ன தேவைன்ற கரண்ட் அஃபேர்ஸ் நோட் பண்ணி தனியாக நோட் பண்ணி வச்சுக்கலாம். இம்பார்ட்டண்டான லாஸ்ட்டு நம்ம வந்து பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமான்றது பாக்ஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் எல்லா புக்ஸ்லேயுமே எல்லா சயின்ஸ் தமிழ் எல்லா இதுலேயுமே இருக்கும். நம்ம அதை மட்டுமே மிஸ் பண்ணிடாமல் அந்த பாக்ஸ் கண்டென்ட்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கணும். மேக்ஸ் எப்போயுமே டெய்லியுமே நம்ம போட்டு போட்டு பார்க்கணும். அப்புறம் டெய்லியுமே நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம இன்றைக்கி என்ன படித்தோமோ அதை லாஸ்ட்டு தூங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னென்ன படித்தோம், இதெல்லாம் படித்தோம் அப்படின்னு ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும். ப்ளஸ் எல்லாத்துலேயுமே நம்ம ரிவிஷன் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆக முடியும். ரிவிஷன் தான் நம்மளுக்கு எப்பயுமே கை கொடுக்கும். ரிவிஷன் பண்ணாமல் விட்டோம்னா நம்ம படித்தது எல்லாமே மறந்து போயிடும். நம்ம எப்பயுமே ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு ப நியூவாக படிக்கிறத ஸ்டார்ட் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே வச்சுக்கோங்க. எல்லா தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கேட்ட எல்லா மக்களுக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சேர்ந்து ஜெயிப்போம். வணக்கம்.